இது வரைக்கும் உலகத்துல எல்லா சேனல்லையும் பூஜையை பத்தி பார்ப்போம், ஆஹ் எப்படி பூஜையை பண்றது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்றைக்கு மகாவராகி டிவி சேனல் தான் முதல் முதலாக உலகத்தினுடைய அதீத சக்தியாக இருக்கின்ற பேராற்றல் இருக்கின்ற லலிதாம்பிகையும் அவங்களை இயக்கி கொண்டிருக்கின்ற வராகி அம்மாவையும் அவங்க நம்ம உடல்ல எப்படி ஆக்டிவேட் பண்ணி கொண்டு வரோம், உடை நம்மளுடைய இருபத்தி நாலு மணி நேரமும் நம்மளுடைய வராகி அம்மா நம்ம உடலோட மந்திரங்களோட எப்படி இணைந்திருக்காங்க. அதை காட்டுல ஒரு சூட்சமம் என்னன்னா, வராகி அம்மாவை எந்த இடத்துல தக்க வச்சுக்க போறோம் அதை கடைசியா சொல்லுங்கம்மா.
ம்.
ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி குழுமத்தின் மூலமாக, மகா வராகி டிவி சேனல் மூலமாக வராகி அம்மாவுடைய பிரத்யட்சமான அவங்களுடைய அனுகிரகத்தை பார்த்து கொண்டே வரும். அதீத சக்தியை அள்ளி தருபவள் தான் வராகி அம்மா. அந்த அதீத சக்தியை அள்ளித்தரும் வராகி அம்மாவை நம்ம வந்து மந்திரங்கள் மூலமாக போஷிக்கிறோம், பூஜைகள் மூலமாக போஷிக்கிறோம், அதே போல அவங்களுக்கு பிடித்த உணவு மூலமாக பூஜிக்கிறோம். நம்மளுடைய உடலுடைய இயக்க ஆற்றல் நமக்கு காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் அதற்கான நேரம் கிடைக்கும் போது வராகி அம்மாவை நம்ம தொடர்ந்து வழிபட்டிருக்கோம். ஒவ்வொரு நேரமும் நம்ம பூஜை பண்ணும்போது குறைஞ்சது ஒரு இரண்டு மணி நேரமாக ஆகும். ஒரு மணி நேரம் அம்மாவுக்கு பூஜைக்கான ஆயத்தங்கள், அடுத்தது ஒரு மணி நேரம் அம்மாக்கான பூஜைக்கான மந்திரங்கள், பூஜை முறைகள். இதற்கான இரண்டு மணி நேரம் நம்ம இல்லாத போது இயந்திரமயமான வாழ்க்கையில நம்ம எப்படி வராகி அம்மாவை கும்பிடுவோம்? அதே மாதிரி இந்த கலியுகத்துல வராகி அம்மா நம்மளுக்கு நம்மளாவே இணைந்திருக்கவங்க தான் வராகி அம்மா. அப்படிப்பட்ட வராகி அம்மாவை இருபத்தி நாலு மணி நேரம் நமக்குள்ளே எப்படி தக்க வச்சுக்கிறது? வராகி அம்மா நமக்குள்ள இருக்கின்ற இந்த உடல் சக்தி ஆற்றல்ல வராகி அம்மா எந்த நிலையில எந்த இடத்துல வராகி அம்மா இணைய வைக்கிறதுன்ற ஒரு அதிசயமான கருத்துக்களை தான் நம்ம பார்க்க போறோம். வராகி அம்மாவுடைய அதிசய சக்தியை, வராகி அம்மாவோட அதீத ஆற்றல் நம் உடல்ல இருக்கின்ற ஒரு பாகத்திலேயே நம்ம கைப்பற்றி கொள்வதற்கான சூட்சமத்தை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். நம்ம மந்திரங்கள் சொல்லும்போது வராகி அம்மா நூத்தி எட்டு அஷ்டோத்தரங்கள், ஆயிரத்தி எட்டு அஷ்டோத்தரம் சொல்றோம். வராகி அம்மாவோட மூல மந்திரங்கள் சொல்றோம். ஒவ்வொரு கடவுளுக்குமே ஒரு மூல மந்திரங்கள் இருக்கு. சொல்லுவாங்க சமஸ்கிருதம் தமிழ்ல பூஜை பண்ணா கூட நமக்கு வந்து தெய்வம் வருவாங்க. முருகன் பிரானே தமிழ் கடவுள் சொல்றோம். ஆஹ் ஆயன்மார்களும் நாயன்மார்களும் தமிழ் வார்த்தைகளில தான் நம்ம வந்து தெய்வத்தையே நம் கண் முன்னாடி ஒவ்வொரு ஸ்தலத்திலையும் நிறுத்தியிருக்காங்க. அதுதான் பாடப்பெற்ற ஸ்தலங்கள். அதே போல ஒரு தெய்வீக மொழி தான் இந்த சமஸ்கிருதம். இந்த ஒவ்வொரு சமஸ்கிருதத்திலையும் ஒவ்வொரு பீஜ மந்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அந்த ஒவ்வொரு பீஜ மந்திரத்துக்கும் ஒரு மகத்துவம் இருக்கு. நான் சமஸ்கிருதம் தெரியுன்றதுனால அது ஒரு சக்தி அப்படின்றது கிடையாது. ஜெர்மன் போன்ற மேலை நாடுகள்லனா நம்ம காட்டிலும் ரொம்ப இந்து தத்துவத்தின் மேல ரொம்ப அதீத ஆற்றல் கொண்டு அதில் இணைந்திருக்கின்ற அறிவியல் ஒத்த கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. இல்ல பாத்தீங்கன்னா லலிதா சகஸ்ரநாமத்தினுடைய அந்த பீஜ மந்திரத்தை நீர்நிலையில வச்சு அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு வட்டத்துலமா முன்னூத்தி அறுபது டிகிரி நீங்க ஒரு அடிப்படையில வச்ச அந்த தண்ணி பாத்திரத்துல அதுல லலிதா சகஸ்ரநாமத்தோட பீஜ மந்திரத்தை நீங்க தொடர்ந்து உச்சரித்து வந்தீங்கன்னா அதுல அந்த ஸ்ரீ சக்கரத்தையே நம்ம கொண்டு வர அளவுக்கு ஆற்றல் கிடைக்கும். அதெல்லாம் வந்து நிரூபித்திருக்காங்க. அப்போ அந்த மந்திரத்துக்கு அதீத ஆற்றல் இருக்கு. இப்ப ஸ்ரீம்ன்றது மகாலட்சுமியோட பீஜ மந்திரம்.
பீஜ மந்திரம்.
அதே மாதிரி பாலம்போட ஐம் க்ளீம் சௌம்னு சொல்றோம் இல்லையா, இதுவும் ஒரு பீஜ மந்திரம்.
ம் ம்
இப்ப நான் சொல்றேன் அப்படின்றதுனால நீங்க அதை அப்படியே பிராக்டிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா சில பீஜ மந்திரங்களும் மூல மந்திரங்களும் ஒரு மூன்று வார அக்ஷரங்கள், மூன்று வார்த்தைகள், அஞ்சு வார்த்தைகள் அக்ஷரம் தான் இருக்கும். ஆனா குரு மூலமாக அதை வந்து சில பீஜ மந்திரங்களை நீ உள்வாங்கும் போது அந்த அதீத சக்தியை உணரும் போதுதான் அந்த ஆற்றலானது வேறுபடும்.
குருமூலம்.
அப்போ ஒவ்வொரு சக்திக்கும் ஒவ்வொரு பீஜ மந்திரமும் நம்ம உடல்ல இருக்கு. நம்ம வெளியில வாயால சொல்லியிருக்கின்ற அந்த மந்திரங்கள் என்ன நினைச்சிருக்கோம், இந்த மந்திரங்களெல்லாம் உச்சரித்தா வராகியம்மா நம்ம கிட்ட வர போறாங்க. படத்துல அதை உச்சரித்தோம் அப்படின்னா அது திருவுருவ படமா பார்க்கணும், திருவுருவமாவே பார்க்கிறோம். அப்ப அதன் மூலமாக வராகி அம்மாவை நம்ம பார்க்க முடியும். உலகத்துல எத்தனையோ தெய்வங்களை பூஜிக்கிறோம், போஷிக்கிறோம். ஆனா இப்ப சமீப காலமாக வராகி அம்மா பூஜித்த அடுத்த நிமிஷமே வந்துடுறாங்க. அப்போ அந்த பூஜைக்கான ஒரு மந்திரங்கள், அதற்கான உபயோக முறைகள்லாம் இருக்கு. அப்பேற்பட்ட அந்த பூஜை மந்திரங்கள் மூலமாக வராகி அம்மாவை நம் உடலுக்குள்ள கொண்டு வர்றது என்ன? இப்போ சொல்றாங்கல்ல, பிந்துன்றது வாயிலிருந்து வருகின்ற அந்த மொழி இருக்குல்லமா, அந்த உச்சரிப்பு, நம்மளுடைய லாங்குவேஜ், இதுவே நம்ம வயிற்றுக்குள்ள இருக்கிற இந்த பிந்து பகுதி தொப்புல இருந்து வருகின்ற அந்த உதானன்ற காற்று பார்த்தீங்களா, அந்த நாபி, அதுல இருந்து வர்றதுதான் நம்மளுடைய இந்த ஜீவாதாரம், நம்மளுடைய பேச்சு மொழி, ஒளி ஒளி.
ம் உச்சரி. நாபிக்கமலம். ம்
இந்த ஒளி ஒளி ஆற்றலை வந்து நம்ம பீஜ மந்திரத்தின் மூலமா இறைசக்தியோட ஒளி ஒளி ஆற்றல் நம்ம பெற போறோம். உடம்புல இருக்க ஒவ்வொரு ஏழு சக்கரங்கள் மூலமாக நம்மளுடைய ஆற்றலை அதிகரிக்கிறோம். அதை தான் அம்மா சொல்ல போறாங்க. உடம்புல எந்த சக்கரத்தோட ஆக்டிவேஷன் கம்மியா இருக்கோ அப்போ உடல்ல வியாதி வரும்ன்றதான் இந்த வைதேகி அம்மையாருடைய அந்த கருத்து.
ம்
இப்போ பீஜ மந்திரங்கள் இருக்கு. அந்த பீஜ மந்திரத்துல உடல்ல எந்த பகுதியில இருக்கு அப்படின்றோம். இப்ப நம்ம சரளி வரிசை பாட்டெல்லாம் கத்துக்கும் போது லம்போதர லகுமிகரா அம்பா சுத அமர வினோத லம்போதர லகுமிகரா சித்தச்சாரண கண சேவித சித்தி விநாயக தே நமோ நமோ லம்போதர லகுமிகரா.
ஆமா. லம்போதர லகுமிகர நாயக ஏ நமோ நமோ போதர லகுமிகர.
இப்ப சரளி வரிசை ஜண்டி வரிசை அதெல்லாம் பாடிட்டு அடுத்ததாக ஆரம்பிக்கிறோன்னும் போது இத பாடல் இல்லாம தான் கீதம் ஆரம்பிக்காது.
ம் கரெக்ட்.
அப்போ அந்த முறையான வரும்போது இந்த லம்போதரன்றதான், இந்த லம்போதரன்ற லக்குமிக்கிறான்ற ஏன் அந்த பாடல் வச்சாங்க, அது ஏன் அந்த முதல்ல அந்த இசை குழந்தைகளுக்கு அதை கத்து கொடுக்குறாங்க? ஐந்து வய ஐந்து வயதில் விளையாதது ஐம்பதில் விளையாது.
ஆமா
அப்ப ஐந்து வயதிலேயே நம்ம இசையை கத்துக்கிறோம் அப்படின்னா இசையின் மூலமாக என்ன கத்துக்கணும்?
ஆமா. ம்
அறிவு, ஞானம், பேரணானத்தை நம்ம கத்துக்க போறோம் அப்படின்னு அர்த்தம். அதுலதான் இந்த பாடல். இந்த லம்போதர லக்குமிக்கிறான்றது கூட உடலுல ஒவ்வொரு சக்கரத்தை எழுப்புகின்ற ஒரு ஆற்றல் இருக்கு. அது எவ்வளவு அழகான தத்துவம். அதை தான் திருமதி வைதேகி அம்மையார் அவங்க வந்து இப்ப நம்மளோட பகிர்ந்துக்க போறாங்க.
இந்த எபிசோட் மூலமாக நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பீஜ மந்திரங்களை நம்ம உடல்ல எங்க இருக்கு, இந்த வெளியில சொல்ற பீஜ மந்திரத்தை நம்ம பூஜை பண்ணலைன்னா கூட எப்படி சொல்ல போறோம், என்னால வயதாயிடுத்து, எனக்கு சூழல் சரியில்லை அப்படின்ற நேரத்துல நம்ம வந்து அம்மா சொல்றாங்க, நம்மளுடைய உணவு கொடுத்த கடவுளை வந்து போஜிக்கிறோம்.
மனசுக்குள்ள ம்
ஏன்னா தெய்வமா பிரசாதம் வைக்காம இருக்க முடியாது. அந்த பிரசாதத்தை நம்ம மந்திரங்கள் மூலமாக உடல்ல இருக்கின்ற உறுப்புகள் ஆக்டிவேஷன் மூலமாக தெய்வத்துக்கு உடம்புக்குள்ளே எப்படி நம்ம பிரசாதம் கொடுக்க போறோம்.
ம் ம்
இப்படி ஒரு அழகிய தத்துவத்தை, அரிய தத்துவத்தை தான் பார்க்க போறோம். வர இது வரைக்கும் உலகத்துல எல்லா சேனல்லையும் பூஜையை பத்தி பார்ப்போம், ஆஹ் எப்படி பூஜையை பண்றது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்றைக்கு மகாவராகி டிவி சேனல் தான் முதல் முதலாக உலகத்தினுடைய அதீத சக்தியாக இருக்கின்ற பேராற்றல் இருக்கின்ற லலிதாம்பிகையும் அவங்களை இயக்கி கொண்டிருக்கின்ற வராகி அம்மாவையும் அவங்க நம்ம உடல்ல எப்படி ஆக்டிவேட் பண்ணி கொண்டு வரோம். உடை நம்மளுடைய இருபத்தி நாலு மணி நேரமும் நம்மளுடைய வராகி அம்மா நம்ம உடலோட மந்திரங்களோட எப்படி இணைந்திருக்காங்க. அதை காட்டுல ஒரு சூட்சமம் என்னன்னா, வராகி அம்மாவை எந்த இடத்துல தக்க வச்சுக்க போறோம் அதை கடைசியா சொல்லுங்கம்மா.
ம் ம்
அதுதான் ஒரு சஸ்பென்ஸ், அதை சொல்ல போறோம். அதுக்கு முன்னாடி அம்மாவை எப்படி மந்திரங்கள் மூலமா கொண்டு வர போறோம், அந்த லம்போதர ரக்கிமிக்கிறா ஐங்குளிங் சௌம் எங்க இருக்கா, அந்த மந்திரத்தை நீங்க உடனே பிரயோகம் பண்ணிடாதீங்க. அதுக்கு சிறந்த நாள் இருக்கு, அவங்களுடைய நட்சத்திரம் இருக்கு, அதற்கான திதி அமைப்புகள் இருக்கு, அதற்கான குருவோட உபதேசம் இருக்கு.
குரு மூலியமா
பாத்தீங்கன்னா தந்தைக்கு மந்திரம் சொன்ன பிள்ளை சுவாமி மலை போனா தெரியும், சிவபிரானே முருகபிரானும் எவ்வளவு பவ்யமா அந்த குரு உபதேசம் பெற்றார்னு இருக்க. அந்த முறையில தான் சொல்லணும். தத்துவத்தினுடைய ஞானத்தை சில மந்திரங்கள் சொல்லி விளக்கு முகமாக சொல்றோமே தவிர அதையே நீங்க தனிப்பட்ட முறையில பிராக்டிஸ் பண்ணக்கூடாது. குரு மூலமாக நம்ம வந்து அதை கத்துக்க போறோம். இனி வரும் காலகட்டத்துல மகா வராகி டிவியுடன் இணைந்து கொண்டே இருங்க. நிறைய விஷயங்களை நம்ம கத்துக்க போறோம். குரு மூலமாக இவங்களும் ஒரு குரு ஆசனாக நமக்கு நிறைய விஷயங்களை உங்களுக்கு கத்துக் கொடுக்க போறாங்க. குருவே சரணம். அப்படிதான் கலியுகத்துல வந்து ஒரு பேர் ஆனந்த ஆனந்தத்தை அடையணும், தெய்வத்தோட அதீத சங்கமிக்கணும் அப்படின்னா குருவால தான் முடியும். அதுதான் கலியுக தர்மா. அததான் பரமாச்சாரியார் தெய்வத்தின் குரல்னு சொல்லியிருப்பாரு. இன்னைக்கும் சித்தர்கள் பீடங்கள் உயர்ந்திருக்கின்றது, மகான்கள் உயர்ந்திருக்கிறாங்க கலிகாலத்துலன்னா அவங்க மூலமாக தான் நம்ம கர்மாவையும் கடந்துட்டு இருக்கோம். இதை பத்தி அடுத்த பதிவுகள் பார்ப்பதற்கு முன்பாக குருவே சரணம், குரு மூலமாக தான் நம்ம இந்த மந்திரங்களை நம்ம வரப்போறோம். இனி வரும் காலகட்டத்துல இந்த மந்திரங்களையெல்லாம் நாங்க உங்களுக்கு கத்து கொடுத்துட்டு அது மூலமா உங்களுக்கு இருக்கின்ற மூலாதாரம் சுவாதிஷம் ஏழு சக்கரங்களையும் ஆக்டிவேட் பண்ண போறோம். வராகி அம்மாவை உங்க உடம்போட நிறுத்த போறோம் ஒரு பகுதியில. அதற்கான ஒரு அடுத்த அம்சம் உங்களை நெருங்கி கொண்டிருக்கிறது. அதற்கான முன்னோட்டம் தான் இந்த பதிவு. அம்மாவுடன் இணைந்திருப்போம். அம்மாவுடைய அரிய வார்த்தைகள், பொக்கிஷமான வார்த்தைகளை நம்ம இப்போ உணரலாம். வராகி அம்மாவை நம்ம எப்படி அடையலாம், மந்திரங்கள் உடலுக்குள்ள எப்படி இயக்குகின்ற பேராற்றலை தருகின்ற ஒரு சக்தியாக இருப்பது, அந்த வெலாசிட்டியை பார்க்க போறோம். பேசுங்கம்மா, லம்போதர சொல்லுங்க, மந்திரங்களை பத்தி சொல்லுங்க, உடம்புல எங்கெங்க பாட்டுல அந்த மந்திரங்களை கொண்டு வரலாம்னு சொல்லுங்க.
ம்.
முதலில் மூலாதார சக்கரம். மூலாதார சக்கரத்தில் லாம் என்ற மந்திரம் சிகப்பு கலர். அந்த மூலாதாரம் தான் பூமிக்கு அதிபதி. பூமிக்கு அதிபதியான காமாட்சி ஏகாம்பரேஸ்வரர். அங்கு ஆதிசங்கரர் பூமியில் ஸ்ரீ சக்கரத்தை பதித்திருக்கிறார்.
ஸ்ரீ சக்கரம்
அதனால் அது ஏனென்றால் பூமியில் இது இருக்காது, ப்ராப்ளம் இருக்காதுன்னு அங்க வந்து பூமாதேவி அங்க பதிச்சிருக்கார்.
பூமாதேவி.
ஸோ எப்போதும் லாம் என்கிற மந்திரத்தை மூலாதாரத்தில் சொல்லிக்கொள்ளே இருக்க வேண்டும். லாம் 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 மனசுக்குள்ள சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அங்கிருந்து சுவாதிஷ்டான சக்கரத்திற்கு வர வேண்டும். அந்த இடத்தில் சிறு சிறிய ஹோல் இருக்கும். அந்த சுவாதிஷ்டான சக்கரம் தான் நமக்கு பிறப்பு இறப்பு எல்லாமே அந்த இடத்தில் இருக்கிறது. நமக்கு வாயு தொந்தரவு எல்லாம் அமைவது அங்கே. நாம் எப்பொழுதும் வேம் என்கிற மந்திரத்தை, பீஜா மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். தொப்புளுக்கு கீழே இருக்கிறது. அந்த அந்த கலர் ஆரஞ்சு கலர். அந்த சுவாதிஷ்டான சக்கரத்தை எப்பொழுதும் சுவாதிஷ்டான சக்கரேஸ்வரியே நமக என்று நான் இறைவனை எப்பொழுதும் மூலாதார சக்கரேஸ்வரியே நமக, சுவாதிஷ்டான சக்கரேஸ்வரியே நமக என்று நான் என்றும் நமஸ்கரிப்பேன் இறைவனை. அதற்கு மேலே இந்த இடம் மணிப்பூரக சக்கரா. மணிப்பூரக சக்கராவில் மஞ்சள் கலர் உள்ளது. வராகிக்கு பிடித்தது மஞ்சள் கலர். வராகிக்கு மஞ்சள் வாழைப்பழம், சாமந்தி பூ மாலை, மஞ்சள் விரலி மஞ்சள் மாலை. அவளுக்கு பானகம் மிகவும் பிடித்தது. அவளுக்கு முறுக்கு, தட்டை, சீடை, பால் பாயசம் எல்லாம் அவளுக்கு பிடிக்கும். சர்க்கரை வெள்ளைக்கிழங்கு, வேர்க்கடலை, பூமியில் விளை விளையும் அனைத்து கிழங்கு, அனைத்து வேர்க்கடலை எல்லாம் அவளுக்கு பிடித்தமான ஒரு உணவு. அவளை எப்பொழுதும் இந்த இடத்தில் ராம் என்கிற மந்திரத்தில், ராம் ஆர் ஏ எம் ராம் என்கிற மந்திரத்தை சொல்ல கூற வேண்டும். இங்கு அநாகத சக்கரா, காற்று பகுதி. இந்த இடத்தில் நாம் யாம் என்னும் மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். யாம், ஒய் ஏ எம், யாம் என்று மனதிற்குள்ளே ஜபித்துக் கொண்டிருக்க வேண்டும். இந்த சக்கரத்தில் தான் அன்பு உருவாகிறது. பிறரை பற்றி நாம் நல்லதையே நினைக்க வேண்டும். Always thinking positive. We can't reach negative side. We pass only go through present situation, good things, good thoughts, everything in this Anahata chakra. அது பச்சை நிறத்துக்கு உள்ள உரியது. யாம் என்னும் மந்திரம். இந்த இடம் விசுத்தி சக்கரா. விசுத்தி சக்கரத்தில் அம்பாள் அநாகத சக்கரத்திலிருந்து விசுத்தி சக்கரத்துக்கு வருகிறாள். அந்த இடத்தில் அவள் கேம் என்னும் மந்திரத்தை நாம் ஜபிக்க வேண்டும். கேம் என்னும் மந்திரம் மனசுக்குள்ளேயே நாம் ஜபித்துக் கொள்ள வேண்டும். அது நீல நிறத்துக்குரியது.
அதற்கு மேலே ஆக்ஞா சக்கரம். ஆக்ஞா சக்கரத்திலிருந்தான் பிள்ளை கணபதி அவதரித்தார். வாராகி ஆக்ஞா சக்கரேஸ்வரியே நமக என்று நான் ஜெபித்துக் கொண்டிருப்பேன். ஆக்ஞா சக்கரத்தில் வாராகி இருக்கிறாள். அந்த ஏழு ஔம் என்னும் மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். ஏ யு எம் ஔம் என்னும் மந்திரம். அந்த இடத்தில் இண்டிகோ கலரில் இருப்பாள். மேலே ஓம் என்கிற மந்திரம். தந்தைக்கு உபதேசம் முருகர் செய்தார், அதான் ஓம் என்னும் மந்திரம். அந்த ஓம் என்னும் மந்திரம்
உச்சந்தலை
உச்சி தலையில் இருக்கிறது. உச்சி தலையிலிருந்து உள்ளங்கால் வரை, உள்ளங்காலிருந்து உச்சித்தலை வரை நாம் இறைவனை எப்பொழுதும் ஆரோகணம் அவரோகணம், சரிகமா பதனிசா சானி தப மகரிசா, அப்படி ஆரோகணம் அவாகணம் ஆரோகணம் மகனம் மாதிரி நாம் ஜபித்து கொண்டே இருக்க வேண்டும்.
அவரோகணமாக
இதுதான் தெய்வீக சக்தி.
பார்த்தீங்களா? ஆற்றல் எப்போதுமே ஒரு வெலாசிட்டின்னு சொல்லுவோம். அது எப்போ ஒரு சுழற்சியில தான் அந்த வெலாசிட்டி கிடைக்கும். இப்போ கையில வந்து ஒரு ஒரு நூலை வச்சுட்டு இருந்தீங்கன்னா கூட, ஒரு கம்பி வச்சுன்னா நம்ம சுத்த சுத்த நம்மளே அறியாம அது வந்து ஒரு சர்க்கிளா நமக்கு தெரியும்.
ம்
அதே மாதிரிதான் உடல்ல இருக்கின்ற ஏழு விதமான அந்த சக்கரம் இருக்குல்ல, மூதா மூலாதார சக்கரத்துல இருந்து உள்ள தலை உச்சந்தலையில வரையில இந்த ஏழு சக்கரங்களை மேலே ஏத்தி திருப்பி கீழே இறக்கணும், மேலே ஏத்தி இருக்கணும்.
ரொட்டேஷன்.
இப்போ சைக்கிளா இருக்கட்டும், பைக்கா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும் பாத்தீங்கன்னா ஆஹ் பூமியில இயங்குகின்ற எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த சுற்று சுழற்சியில தான் வரும். அந்த சுழற்சியில தான் இருக்கும். அப்போ மே கீழிருந்து மேலே, மேலிருந்து கீழே, கீழிருந்து மேலே, மேலிருந்து கீழே அப்படின்னு. இப்ப பாருங்க, கீழிருந்து மேல, மேலிருந்து கீழே, கீழிருந்து மேல, மேலிருந்து கீழே அப்படின்னு சொல்லும் போது என்ன ஆகும், ஒரு வட்டம் வரும். அந்த வட்டத்துல சுத்திட்டே இருந்துட்டே இருங்க, அதுதான் ஒரு பேராற்றல், அதுதான் வெலாசிட்டி, ஒரு ஆற்றல். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஒரு அடிப்படையில தான் இந்த பூகோளம், அதனாலதான் இந்த வட்டத்துலதான் பூமியினுடைய அமைப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த இசைன்றதே ஒரு இசைய ஒரு தெய்வீகம் தான். சரிகம பதனிச சாணிதப்ப மகரிச, ஆரோகணம் ஏறுது, அவரோகணம் இறங்குது. இந்த ஆரோகணம் அவரோகணத்தை சுற்று சுற்றும் போது ஒரு சுழற்சி இருக்கிறது, ஒரு நீள்வட்ட பாதை வரும், அதுதான் பூமியை போன்று. அதே மாதிரிதான் இந்த மந்திரங்களை நம்ம உடல்லேருந்து கீழேந்து மூலாதாரத்துல இருந்து ஆரம்பிச்சு உச்சந்தலையில கொண்டு வந்து சகஸ்ரதலம்.
சகசிராரம்
அந்த சகஸ்ரதலம்ன்றது சகஸ்ரம் என்பது ஆயிரம் இதழ்களை உடையது.
ஆயிரம் இதழ்கள் உள்ளது.
அப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமா தியானத்துல கொண்டு போகும்போது இந்த ஆயிரம் இதழ்கள் மொட்டுகள் விரிஞ்சு அதுல இருந்து அமுத குடம் சுரக்கும். அந்த அமுதம் தான் ஒரு முக்தின்னு சொல்லுவாங்க.
அந்த அம்பாளும் ஈஸ்வரனும் சேர்ந்து நம் உட நம் உடலில் சக்தியை கொடுப்பார்.
அது சதாசிவம் அங்க இருப்பாங்க இருப்பாங்க அந்த சக்தி கொடுப்பாங்க. இது பெரும்பாலும் சொல்லுவாங்க சித்தர்களாலதான் பட்ட முடியும் அப்படின்னா கிடையாது.
மனிதர்கள் எல்லாரும் அதான் மானிட பிரிவை பிறவி அதீத பிறவிதான், அதிசய பிறவிதான். நம்ம நம்ம தான் அதை வெளிப்படுத்திக் கொள்ள. இப்போ இந்த சக்கரத்தை கீழிருந்து ஒவ்வொரு மந்திரத்துக்கு மேல லம்முன்னு ஆரம்பித்து ஓம்ல இருந்து முடிக்கணும். அதனால உலகத்துடைய பெரிய மந்திரம்னு அடிக்கடி சொல்வேன். எல்லா காயத்ரி ஜபமாக இருந்தாலும் எத்தனை சகஸ்ராமா இருந்தாலும் ஓம் அப்படின்னு சொல்லணும். ஆனா எல்லாரும் சொல்லும் போது ஓம்ன்றது ஓம் அப்படி சாதாரணமா சொல்லிடுவாங்க. ஓம் லக்ஷ்மி நமக, ஓம் வராகி அப்படி இல்லை. ஆனா சொல்லும் போதே அந்த ஓம்ன்றதே இங்க பிந்து இங்கிருந்து வரணும், நம்ம வயிற்ற தொப்புள் நாபிலிருந்து வரணும்.
வரணும். நாபிலேந்து
ஓம் அப்படின்னு வரும்போதுதான் அந்த காட்டானது மேலே ஏறி இறங்கும். அப்போ இங்க லம்முன்றதுல இருந்து ஆரம்பித்து இந்த ஓம்ன்றது மூலமா ஒவ்வொரு சக்கரத்தையும் ஏற்றி கொண்டு இறக்கி கொண்டு உடம்புல சுழற்சி வர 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 நம்மளே அறியாம என்ன ஆகும்னா அதீத தெய்வ சக்தி இருக்கும், பேராற்றல். இப்ப திடீர்னு ஆதிசங்கரரை பார்த்துட்டே இருங்க, ராகவேந்தரை பார்த்துட்டே இருங்க. இப்போ நேற்றுக்கு பூக்காரம்மா வந்தாங்க, அம்மா மதரை அவங்க எழுத படிக்க தெரியாதவங்க, அரவிந்த மதரை நினைக்கிறீங்களாம்மா, பார்த்துருக்கீங்களாம்மா, ஆஹ் அன்னை அப்படின்றாங்க. அப்போ இவங்க வெளிநாட்டுல இருந்துட்டு அந்த அன்னைக்கு உண்டான தேஜஸ் எப்படி வந்தது?
சக்தி
எல்லாமே ஆக்டிவேஷன், உடம்புல இருக்கின்ற அந்த ஆற்றலை இயக்குகின்றத தன்மை தான். இந்த உடல்ல இருக்கின்ற ஏழு வகையான ஆற்றலை நம்ம இயக்கி கொண்டு அந்த மந்திரங்களை சொல்ல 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 நமக்கு நமக்கு இல்லாமையே தெய்வம் வந்துரும்.
வந்துரும்.
நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா இரண்டு புருவத்து நடுவுல தெய்வ சக்தி. எங்க அப்பாவுக்கு நம்ம ஜிஹெச் ரெண்டு புருவத்து நடுவுல தான் தில்லை நடராஜ தரிசனம் கிடைச்ச பிறகுதான் அவர் முக்தி அடைந்தார்.
ம்.
அவர் அவருடைய இடம் வைத்த இடத்துல முழு நிலவானது வட்டம் தலை இருந்தது, பத்து நாளைக்கு இருந்தது.
ம்.
அதற்கு காரணம் என்னன்னா அவர் சின்ன வயசுல இருந்து திருத்தணி மலையில சித்தர்களுடைய பழக்கம்.
ம்.
இந்த இரு புருவத்துல காட்சி அளித்த பிறகுதான் எனக்கு சன்னியாசி யோகம்ட்டு மூணு நாள் அவங்க கோமான்னு நினைச்சிட்டு இருக்க அளவுக்கு அப்படியே தியானத்துலதான் இருந்தாரு.
ம்.
அப்போ அதுக்கப்புறம் தான் இந்த உச்சியில அந்த தேஜஸ் கிடைக்கிறது. இறக்கும் போது வர தேஜஸை காட்டிலும் உயிரோட இருக்கும் போதே நம்ம அந்த அந்த ஆற்றலை, ஏன்னா ப பிள்ளை குட்டிகள் வறுமை கஷ்டம் அதெல்லாம் போது நம்ம உள்ளுக்குள்ள ஏங்காது.
மந்திரத்தை
அப்போ இதை கடந்து வரணும், எல்லாம் கடந்து போகும்.
ம்.
அப்போ இந்த பூஜை முறைகளை வராகி அம்மாவே நம்ம பூஜிக்கிறதே போஷிக்கிறதே அவங்கள நம்ம கிட்ட அடைய வைக்கிறது.
ம்.
அதாவது எனக்கு இன்னைக்கு பணம் வேணும், இன்னைக்கு சொந்த வீடு வரணும். இப்ப என்ன பாக்குறோம், முருகர் முருகன் எங்க பாட வழிபாடு, பூமிக்காரகன் சிறுவாபுரிக்கு போங்க உங்களுக்கு முருகர் வந்து வீடு தருவாருன்னு. இது வந்து பொருள் சேர்க்கை. ஆனா அவ உன் தெய்வம் மட்டும் வந்துட்டாங்கன்னு சொன்னா எல்லாமே வந்துடும்.
கடவுள்கிட்ட ஒன்று கேட்க கூடாது. ம். எல்லாம் வந்துரும்.
துதிப்போருக்கு வல்வினைப்போம் துன்பம் போம் நெஞ்சில் படிப்போருக்கு நிஷ்டையும் கை கூட நிமலரருள் கந்த சஷ்டி கவசம்.
கந்த சஷ்டி
ஒரு மனுஷனுக்கு நல்ல நிம்மதியான தூக்கம், வல்வினை எல்லா விதமான கர்மா போகும் இல்லம்மா?
தூங்குவதற்கு கூட நான் மந்திரம் சொல்லிதான் தூங்குவேன்.
ஆமா.
யாதேவி சர்வபூதேஷு நித்ராரூபேண சம்சிதா நமஸ்தஸ்யே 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 நமோ நமக. அந்த அந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது நான் ஒரு முறை இருமுறை சொல்லிக் கொண்டு பொழுதே நான் உறங்கி விடுவேன்.
அப்போ மகாலட்சுமி மந்திரம் சொல்றோம்ல, அதே தான் நித்ரா தெய்வம். அப்போ உங்களுடைய எல்லா விஷயங்களுமே நம்ம கர்மாலேருந்து ஜெயிச்சுட்டு வரணும். இதுதான் வேணும்னு கேட்டா அது கிடைச்சிரும். அதுக்கப்புறம் அந்த கர்மா கடந்தோடனே அது நிலைக்காது. ஆனா தெய்வம் மட்டும் நம்ம கிட்ட வந்துட்டானா படகோட்டி மாதிரி அவங்கள நம்ம அந்த க கப்பல்ல பாய்மர கப்பல் மாதிரி காத்து எந்த பக்கம் போனாலும் சரி, ஆமா, அந்த வ- வராகியமாவே ஓடக்காரி தான்.
இவ பேரே ஓடக்காரி தானே.
ஓடம்ன்றது பாத்துக்கோங்க, காற்று எந்த பக்கம் போதோ அந்த பக்கம் தான் போகும். நம்மளுடைய வாழ்க்கையானத காற்று கர்மா சுழற்சி சுழற்றி நம்ம அடிச்சா கூட அந்த ஓடக்காரி வராகி அம்மா என்ன பண்ணுவாங்க, நம்மள கரை சேர்த்துருவாங்க.